Hi friends, welcome back. Tiruvannamalai Karthigai தீபத்தை தரிசிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நினைத்தாலே முக்தி தரும் தலம் தான் நம்ம திருவண்ணாமலை. இங்கு சிவனே மலையாக அமர்ந்திருப்பதாக ஐதீகங்க. அதனால தான் சிவனும் வலம் வந்து வழிபடுவதாக நினைத்து பல கோடி பக்தர்கள் கிரிவலமாக மலையை வழிபடுகின்றனர். அளவில்லாத சிறப்புகள், அற்புதங்கள் நிறைந்த தலம்தாங்க நம்மளுடைய திருவண்ணாமலை. திருவண்ணாமலையின் சிறப்புகளுக்கு முதன்மையாக இருப்பது நம்ம திருக்கார்த்திகை தான். திருக்கார்த்திகை அன்று மலை உச்சியில் ஏற்றப்படும் மகா தீபம் தாங்க. இது போல் மலை உச்சியில் தீபம் ஏற்றி வழக்கப்படும் வழக்கம் இதுக்கு முன்னாடி எந்த கோவில்லையுமே கிடையாது. இப்படிப்பட்ட மகா தீபத்தை தரிசிக்கிறதுனால என்னென்ன பலன் கிடைக்கும்னு பலருக்கும் தெரியாதுங்க. இதனால் கூட்டம் அதிகமாக இருக்கும்னு நினச்சி பல பேர் மகா தீபத்தை தரிசிக்கிற வாய்ப்பை தவற விடுறது வழக்கம். மகா தீபத்தை தரிசிக்கிறதுனால கிடைக்க போகிற நன்மைகள் என்னென்னு வாங்க பார்க்கலாம். கார்த்திகை தீபத்தை நேரில் பார்க்குறவங்களுக்கு 21 தலைமுறைக்கு முக்தி கிடைக்குங்க. திருவண்ணாமலை தீபத்தன்று மலையை பார்த்து நம்ம நமசிவாயன்னு ஒரு வார்த்தை சொன்னால் அந்த மந்திரத்தை 3 கோடி முறை உச்சரித்த புண்ணியம் கிடைக்குங்க. இது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை உச்சியில் தீபம் ஏற்றப்படும் போது மலைக்கு உள்பகுதியிலும் பூஜைகள் நடக்கிற ஒலி கேட்குறதா ரமண மகரிஷி, சேஷாத்ரி சுவாமிகள்னு பல சிவனடியார்கள் சொல்லியிருக்காங்க. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் அதை பார்த்து வணங்கி அதுபடி கிரிவலம் வந்தால் அந்த ஜோதியின் கதிர்கள் நம்ம உடம்புல பட்டு ஆன்மீக சக்தி அதிகரிக்கும்ன்றது ஐதீகங்க. தீப திருநாள் அப்போ கிரிவலம் வந்தால் அவர்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பாவம் செஞ்சுருந்தாலும் சரி, அதிலிருந்து முழுமையான விமோசனம் கிடைக்கும்னு புராணங்கள்லேயே கூறப்பட்டிருக்குங்க. மலை மீது தீபம் ஏற்றப்படும் போது தீப மங்கள ஜோதி நமோ நம என்ற பாடலில் நம்ம பாடினா வாழ்வில் மங்களம் பெருகுங்க. இதற்கும் மேலாக நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான், கார்த்திகை தீபத்தை காண பல சித்தர்கள் வருவார்கள்ன்றது இன்னும் வரைக்கும் நம்பப்படுற ஒரு விஷயம். அப்படி வரும் சித்தர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, மலை உச்சியில் தீபம் ஏற்றும் கொப்பரை நெய்யில் சக்தி வாய்ந்த மூலிகை தைலங்களை சேர்த்து விடுறாங்கன்னு பலரும் சொல்கிறாங்க. இதனால் தீபத்திலிருந்து வெளிப்படும் புகை தீய சக்திகளை அழிப்பதாக நம்பிக்கை வைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் கார்த்திகை தீபத்தன்னைக்கு சிவலிங்கம் முன்பு நெய் தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செய்தால் நம்மளுடைய வாழ்க்கை நெய் தீபம் போல் பிரகாசமாக இருக்கும்ன்றது நம்பிக்கைங்க. கார்த்திகை தீபம் ஏற்றப்படும் காட்சியை நேரில் பார்த்து வழிபடுறவங்களுக்கு சகல தானம் கொடுப்பதால் கிடைக்கும் புண்ணியங்களும் கிடைக்கும்னு பெரியவங்க சொல்கிறாங்க. அடுத்த முக்கியமான நன்மையாக பார்க்கப்படுறது, தீப நாளில் மலை மேல் தீபம் காண முடியாதவர்கள் கூட தீப தரிசன நேரத்தில் சிவனை நினைத்தாலே அதற்குரிய பலன்கள் கிடைக்கும் என்பது பெரியோர்களின் வாக்குங்க. அரோகரா. திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றப்பட்டதுமே அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு அந்த ஊரே பக்தர்கள் முழக்கமிடுவாங்கங்க. அண்ணாமலையாருக்கு அரோகரா.